ஹரஹர நம பார்வதி பதைய ஹரஹர மகாதேவா. சிவபெருமானின் வடிவங்கள் அறுபத்தி நான்கு வடிவங்களில் பதினெட்டாவதாக நம்ம பார்க்குறது கங்காதர மூர்த்தி. கைலாயகிரியில் இறைவன் அங்கே ஒரு சிருங்கார வனத்தில் உலாவிக்கிட்டு இருக்கும் பொழுது உமாதேவியார் ஒன்றும் சொல்லாமல் வந்து பின்னாடி விளையாட்டாக இறைவனுடைய ரெண்டு கர கண்ணையும் தன்னோட திருக்கரத்தால் மூடுறாங்க. அதனால உலகம் எல்லாம் அண்ட கோடிகள் அனைத்தும் இருள்மயமாக சூழ்ந்துருது. ஆன்மாக்கள் எல்லாம் மிகவும் துன்பப்பட்டாங்க. இறைவன் என்ன செய்கிறாரு, தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து அந்த ஒளி வெள்ளத்தை கொடுத்ததுக்கப்புறம் எல்லா இயக்கமும் நடக்க ஆரம்பிக்குது. எல்லாம் சூரியன் சந்திரன் எல்லாமே ஒளி பெற்று விளங்குச்சு. அந்த ஒரு வினாடியாக இருந்தால் கூட உயிர்களுக்கு அது ஊழி பல ஊழி காலமாக அது இருக்குது. இதை தெரிஞ்சு அந்த அம்மா வந்து வேகமாக தன்னுடைய கையை எடுத்த அந்த கையை உதறாங்களாம். அப்போ அவங்க அந்த பயத்தின் காரணமாக கையிலெல்லாம் வியர்வைகள் பெருகி பத்து கங்கை அளவுக்கு பெருகி ஓடிச்சு. அந்த பத்து வகையான கங்கை நீரும் வந்து இந்த அண்டங்கோடி ஆயிரம் கோடி அந்த கணக்கில்லாத முகத்தோட தோன்றி உலகத்தை முழுசும் மூடி அழிச்சிருமே அப்படின்னு பயந்து இந்திரன், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் போய் திரு கைலாய தே போய் நந்தி தேவர்கிட்ட அனுமதி வாங்கி போய் இறைவனை போய் பார்க்குறாங்க. பார்த்து இந்த இந்த உலகத்தை இந்த நீர் கங்கை வந்த நீர் எல்லாம் பத்து விரல்ல இருந்து வந்த பத்து கங்கையும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டும் பொழுது அம்மையார் இறைவன் அந்த பத்து கங்கை நீரையும் தன்னோட முடியில் ஒரு சடைமுடியில் ஒரு முடியில் அந்த இதை தாங்கிக்கிடுவார். அந்த கோலம் தான் கங்காதர மூர்த்தி. அப்படி இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் மூவரும் சாமிகிட்ட போய் வணங்கி கேட்குறாங்களாம், இந்த அவனி முழுசும் அழிக்கும்படி வந்த அந்த வெள்ளத்தை அன்னையார் விரல்லேருந்து வந்து வ அதனால் அது புனிதமான கங்கை நீர். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திரு சடையில் சூடின காரணத்தால் மிகவும் புனிதமானுச்சு. அதனால் எங்களது இடத்துக்கும் அந்த நீர் கங்கை நீரில் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதை வாங்கிட்டு போய் இந்திரன் தன்னுடைய அமராவதி நகருக்கும், பிரம்மா தன்னோட மனோவதி நகருக்கும், விஷ்ணு வைகுந்த அந்த இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்க.
அம்மையார் விரலில் வந்து அந்த பத்து வகையான கங்கை இந்த உலகத்தை அழிக்கும்படி வந்த கங்கையை இறைவன் தன்னோட முடியில் சூடி இருக்க கோலம்தான் கங்காதர மூர்த்தி கோலம். அதை பின்னாடி பகீரதன் வேண்டி அது பூமிக்கு வரும். இதை நம்ம திருவாசகத்தில் சொல்லுவார். மலைமகளை ஒரு பாகம் வைத்தழுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் தலையில் பாயுமது என்னேடி சலமுகத்தால் அவன் தலையில் பாய்ந்திலனேல் தரணியலாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் சாலலோ அப்படின்னு சொல்லி அப்படியே சாமி அதை தலையில் சூடிக்கிறாட்டி அது உலகத்தையே அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் மணிவாசக பெருமான் பாடி வச்சிருக்கார். திருச்சிற்றம்பலம்.